வணக்கம்மா.
வணக்கங்கப்பா.
வணக்கம். வரலாற்றில் திருவண்ணாமலைன்னு ஒரு தொகுப்பு ஒரு உருவாக்குறோம் ஒரு 11 வருஷமாக. அதில் வந்து உங்களுடைய பேட்டி எடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். ஏன்னாக்கா நாங்கள் பல முறை பார்த்துருக்கோம், நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து பெண்கள் செய்ய முடியாத வேலை நீங்கள் செய்து இந்த ஊரில் வச்சு, இது ஆன்மீகத்தில் முக்கியமான ஊர். பெண்கள் வந்து சாப்பாடு செய்வாங்க, கோலம் போடுவாங்க, கிச்சன் வேலை செய்வாங்க, அந்த வேலை செய்வாங்க, இந்த வேலை செய்வாங்க, மார்க்கெட் போவாங்க, இவ்வளோதான் வேலை. அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு ஆண்கள் போல் வேலை செய்கிறது எல்லாருமே பேசப்படுறாங்க. அது ஒரு விஷயம். நகரத்தில் உங்களை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல. அப்போது ஏன் உங்களை ஒரு பேட்டி எடுக்கக்கூடாது? இந்த ஆணாதிக்க சமூகத்தில் ஒரு பெண் வந்து இப்படி வேலை செய்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப அற்புதமான விஷயம். ஏன் இது வெளி உலகத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்றது. அப்புறம் 2-3 பத்திரிகையில் உங்களை பார்த்தேன், உங்களுடைய பேட்டியெல்லாம் பார்த்தேன், அது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சரி
அதனால் வரலாற்று திருவண்ணாமலை என்ற பதிவில் உங்களை பதிவு செய்யணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். சொல்லுங்கள், இதில் உங்களுக்கு எப்படி திருப்தி இருக்குது, எப்படி கற்றுக்கிட்டீங்க, என்ன வழி இருக்குது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ நன்மை இருக்குது, எப்படிலாம் நீங்கள் வந்து எதிர்ப்பு மீறி வேலை செய்கிறீங்க? ஏன்னா இந்த ஆணவ சமூகத்தில் போய் வேலை செய்யறது அவ்வளோ சீக்கிரம் கஷ்டம். அப்புறம் பப்ளிக்லேயே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்காது ரொம்ப அதிகமாக. அதனால் இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க, எப்படி அவங்களாம் கட்டுப்பாடில் கொண்டு வந்து சக்ஸஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் ஒரு கேள்வியோட உங்களுடைய பேட்டியை துவங்கலாம் அப்படின்றது தான்.
சரி. அப்பா வணக்கங்கப்பா. என் பேர் ரேணுகா. என் கணவர் பேர் சண்முகசுந்தரம். எனக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி பற்றி எதுவுமே எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஒரு கேமரானா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் எனக்கு எல்லாமே நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
ம்
எப்படின்னா, அவர் வெட்டிங் போகிறப்போ நான் தனியாக வீட்டில் இருக்கிறப்போ எனக்கு போர் அடிக்கும்.
ம்
அப்போது என் கூட வா அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். அப்போ நான் அவருக்கு கேமரா பேகு, இந்த ஸ்டாண்டெல்லாம் ஒரு அசிஸ்டண்ட்டாக தான் நான் இருந்தேன்.
ஓ ஓ, படிப்பயிற்சி மாதிரி.
அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கேமரா எப்போவுமே எங்கள் கையில் இருக்கும், அதை என்கிட்ட கொடுப்பாரு.
ம்
அப்போ நான் அதை வச்சு சும்மா விளையாட்டாக எடுக்க ஆரம்பித்தேன். நான் ஒரு சேட்டு வெட்டிங்குன்னு நினைக்கிறப்ப அதில் வந்து ஒரு பெரிய வெட்டிங் இருப்பார். நான் விளையாட்டாக அங்கே இருக்கிறவங்கள எடுக்க ஆரம்பித்தேன்.
சொல்லுங்க. ம்
அப்புறம் கடைசியில் நாங்கள் எப்போவுமே ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் கிளைண்ட்டுக்கிட்ட கொடுத்து அவங்க செலெக்ஷன் பண்ணுறதை தான் நாங்கள் ஆல்பத்தில் வைப்போம்.
ம்
அப்படி வந்து நான் எடுத்தது, என் கணவர் எடுத்தது, நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கேமராமேனை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தோங்க இல்லைங்களா, அவர் எடுத்தது மூணுமே அவங்கக்கிட்ட போச்சு.
ம்
அதில் வந்து நான் எடுத்த புகைப்படம் வந்து நிறைய அவங்க செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்
அந்த இது வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
ம்
நான் எடுத்த ஃபோட்டோ இவ்வளோ செலெக்ஷன் பண்ணியிருக்காங்களேன்னு. அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுத்தாரு இவர்.
ம் பயிற்சி.
அதுக்கப்புறம் தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு, பயிற்சி கொடுத்தாரு.
ஓ.
இவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தேன். ஃபேஸ்புக் மூலிமா நிறைய புகைப்படமெல்லாம் என்னோடது ஆட் பண்ணார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்கு.
ம்.
இந்த கேண்டிட் ஷாட்ஸ் எல்லாம் எனக்கு நல்லா வரும்.
இப்போது சரி, எல்லா குடும்பமும் எல்லா இடத்துலையும் அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. சில இடம்லாம் தடபுடன்னு எதனா பிரச்சனை வரும். அந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க?
அப்படி நாங்கள் சந்திச்சிருக்கிறோம்ப்பா.
ம்
எப்படின்னா, ஒரு கிளைண்ட்டுப்பா, அவங்க பேர் சொல்லலை நான், சொந்த அக்கா பொண்ணு.
ம்
வெட்டிங்க்கு அக்கா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன்.
ம், ம், ம்.
எல்லாமே ஓகே ஆயிடுச்சு.
ம்.
அக்கா பொண்ணு வந்து அக்கா வந்து நகை போட முடியாத சூழ்நிலை.
ம்.
ஆனால் கல்யாணமே நிறுத்திட்டாங்க.
நிக்கல. ஓ!
எங்களுக்கு ஆர்டரெல்லாம் ஓகே பண்ணியாச்சு.
ம்.
நாங்கள் அவங்ககிட்ட இருந்து ஃபோன் வரல. என்ன காரணம் ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எதிர்பார்த்தோம், அதை அவங்களால பண்ண முடியல, கொடுக்கல.
ஓ! டவுரி குடுக்கல.
அக்கா இத்தனைக்கும் சொந்த அக்கா.
ம்.
அப்படி அந்த ஒரு இது எங்கள் காதுக்கு வந்துச்சு. அப்போ இருந்தாலும் எங்களுக்கு ஃபோட்டோ அந்த டைமில் எங்களுக்கு அந்த ஆர்டர் கேன்சல் ஆகுறதுங்கிறத நாங்கள் யோசிக்கல.
ம். இந்த குடும்பம்.
இருந்தாலும் அங்கே நாங்கள் போனோம், 2 பேர் போனோம்.
ம், ம்.
போய் அவங்கக்கிட்ட உட்காந்து பேசி புரிய வச்சு அதே டேட்டில் அந்த கல்யாணத்தை நடக்க வச்சோம்.
ஓ! பெரிய விஷயம் இல்லையே அது.
அது அது சொல்லலாம்ப்பா, சந்தோஷமாக சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு அந்த ஆர்டர் போகுதுங்கிற வருத்தம் கிடையாது.
நீங்க தொழிலா பார்க்கல. அந்த குடும்ப உறவு முறைய சரி பண்ணணுன்ட்டு.
பார்க்கல. ஆமாம், போய் நாங்கள் பேசினோன்னா எடுத்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு அந்த மேரேஜ் ஒத்துக்கிட்டு அதே டேட்டில் அந்த திருமண நிகழ்வு நடந்துச்சுப்பா.
பெரிய விஷயம் இல்லையா?
அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு நீதிமன்ற வேலைய நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
ஆமாங்கப்பா.
அந்த குடும்பத்துக்கு பெரிய உதவியா இருந்திருக்கும். எப்பவும் மறக்க மாட்டாங்க.
ஆமாங்கப்பா.
இந்த ஒரு புகைப்பட கலைஞருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு உருவாக்குறது நல்ல விஷயம் தானே! ஆ.
அப்புறம் சில பேர் வந்து நாங்கள் ஆல்பம் கரெக்ட் டைமில் கொடுத்துட்டோம், அவங்களுக்கு நம்ம ஆல்பம் வந்து அவுட்புட் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எங்களை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுவாங்க.
ம். ம். விருந்து.
வாங்க உங்களுக்கு விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு.
ஓ! ஆ.
அந்த அளவுக்கான உறவு முறை. ஏன்னா சில வீடியோகிராஃபர் எங்கள் கூட ஒர்க் பண்ணுறப்ப சொல்லுவாங்க, அக்கா அண்ணா நீங்கள் வந்து ரொம்ப ஒட்டுறீங்க கிளைண்ட்டுக்கிட்ட, நீங்கள் இப்படி ஒட்டுனீங்கன்னா அவங்க உங்கள் பணத்தில் கை வைப்பாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தில் கை வைப்பாங்க.
ஆ. ம். ம்.
நாங்கள் அதை யோசிக்கலை. பணத்தை தாண்டி ஒரு அன்பு.
ம். அந்யோன்யமான உறவு முறையே.
ஆமாம், அப்படி தான் இது வரைக்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் போய் எடுத்துகிட்ருக்கோம்.
ம்.
திருவண்ணாமலை வந்து நாங்கள் திருச்சூருக்காக இந்த ஊருக்கு வந்தோம். ஆனால் எங்கள் தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக போய் எடுத்துகிட்ருக்குறோங்க.
ம்.
ஹோட்டல் ஷூட் எடுக்கிறோம், ஆட் ஃபிலிம் எடுக்கிறோம், டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எடுக்கிறோம்.
ஓ! ம்.
எல்லாமே சக்ஸஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கப்பா.
ம், ம். பல்வேறு குடும்பங்கள்ல நீங்க வந்து ஐக்கியமாயிட்டீங்க. தொழில் ரீதியா இல்லாம, தொழிலோட சேர்ந்து அவங்க குடும்பத்தோட ஐக்கியமாயிறீங்க. அதனால உங்களுக்கு வந்து காசு விஷயத்தில பார்க்குறதில்ல. 2வது குடும்பத்தில ஒன்றி அவங்களோட ஒன்றி உணவு பரிமாறிக்கிறதுல, விருந்து வைக்கிறதுல அந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறாங்க. திருமணத்தில இப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம் தான் அது. ஏன்னா புகைப்பட கலைஞர்கிட்ட எப்போதும் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், சண்டையாக தான் இருக்கும் பெரும்பாலும். ஃபோட்டோ கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம் தான். முன்னாடியே செஞ்சு கொடுக்குறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அது. நான் இப்போ கூடுதலா என்னென்ன நெருக்கடிலாம் உங்களுக்கு வரும்? இந்த மாதிரி நெருக்கடிலாம் வரும்போதெல்லாம், இப்போது இந்த ஒரு திருமணத்தை நின்று போகிற திருமணத்தை செஞ்சு வச்சுருக்கீங்க. அது இல்லாம திருமணத்தில சில நெருக்கடிலாம் வரும்ல.
ஆமாங்க.
யாராவது ஒரு பிரச்சனை வந்து அந்த கோவத்த வந்து அவன் மேல காமிக்கிறது, நம்ம மேல காமிச்சு திருமணத்தை திசை திருப்பிடுவாங்கல்ல.
ம்.
அது மாரி ஏதாவது உங்களுக்கு?
நடந்திருக்குங்கப்பா.
ம்.
ஃபோட்டோ பதிவு பண்ணிகிட்ருப்போம்.
ம், ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் செல்ஃபோன் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
எங்களுக்குன்னு ஒரு இடத்த நாங்கள் தேர்வு பண்ணியிருப்போம். அந்த இடத்துல நின்று எடுத்தால் தான் அந்த ஃபோட்டோவில் நாங்கள் யோசிக்கிற ஃப்ரேம் எங்களுக்கு கிடைக்கும்.
ஆ. ஆ, ஆ.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 10 பேர் எல்லாம் அந்த பொண்ணு வீட்டு சைடு மாப்பிள்ளை வீட்டு சைடு ரொம்ப முன்னாடி எங்களை மறைச்சிருவாங்க.
ஆ. எல்லாம் முன்ன வந்து புரிஞ்சுக்குவாங்க.
நாங்கள் வந்து சொல்லுவோம், கொஞ்சம் எங்களுக்கு மறைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ம். ம்.
ரொம்ப குவைட்டாக சொல்லுவோம். சில பேர் புரிஞ்சுக்கிட்டு சாரின்ட்டு போயிடுவாங்க. சில பேர் நான் யார் தெரியுமா அப்படின்ட்டு ரொம்ப ரூடாலாம் வருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ நான் சொல்லுவேன், ஏன்னா அப்படி பேசுகிறவங்ககிட்ட வந்து நம்ம ரொம்ப சாஃப்டாக பேசினா நம்ம தொழில் அந்த இடத்துல நம்ம பிஸ்னஸ் பாதிக்கும்.
ஆமாமா.
அதனால் நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் யாரை வேணால் இருங்க, எனக்கு அவங்க பணம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு அவுட்புட் நான் நல்லா கொடுக்கணும், அதுக்கு வந்து நான் இந்த இடத்துல நின்னாதான் கரெக்டாக பதிவு பண்ண முடியும் அப்படின்னு எடுத்து சொல்லுவேன்.
ம். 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 அது சரி, அது சரி.
அப்போ அவங்களுக்கு அந்த கடைசி வரைக்கும் எங்கள் மேலே அந்த கோபம் இருக்கும்.
ம்.
அப்புறம் கடைசியில் என்ன பண்ணுவோம், அவங்களே கூல் பண்ணிடுவோம். அவங்கள ஒரு 4 ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா கூல் ஆயிடுவாங்க.
ஆ.
நீங்கள் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க, கோச்சுக்காதீங்க மேடம், ஏன்னா எங்கள் சூழ்நிலை அப்படி, நாங்கள் கரெக்டாக இப்போது வந்து நம்ம கரெக்டாக அவுட்புட் கொடுக்குறப்போ இந்த பதிவு ஏன் நீங்கள் பதிவு பண்ணலை அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் மறைச்சா எங்களுக்கு அது சரியாக வராது. அதே மாதிரி தாலி கட்டுறப்ப தான் ரொம்ப
ம். ரொம்ப கவனமா இருக்கணும்.
பொண்ணு மாப்பிள்ளையே மறைச்சிருவாங்கப்பா. அது வந்து ரொம்ப அந்த இடம் மட்டும் ரொம்ப நம்ம எனர்ஜியை இது பண்ணி தான் நம்ம அந்த ஃபோட்டோ அவுட்புட்டே எடுக்க முடியும் அந்த அளவுக்கு.
ம். ஆ. ஆ.
அப்புறம் லைட்டை மறைச்சிருவாங்க, லைட்டை தள்ளி விட்டுருவாங்க.
ரொம்ப கவனமா இருக்கணும்.
நாங்கள் யூஸ் பண்ணுற லைட் 1000 வாட்ஸ், இது கொஞ்சம் கீழே விழுந்துச்சுன்னாவே ரொம்ப ரிஸ்க்கு. ஆனால் அந்த விழுகிறப்பெல்லாம் போய் நாங்கள் பிடிச்சிருக்குறோம், கீழே விழுகாமே பிடிச்சிருக்குறோம், தள்ளி விட்டுருக்காங்க.
அக்கம் பக்கத்துல கூட பாதிக்கும். ஓஹோ!
அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு.
ம்.
அப்புறம் எடுத்தனூருங்கிற ஊரில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் வந்துச்சுப்பா, எங்களுக்கு கிடச்சிச்சு.
ம்.
ஒரு 3 நாள் அங்கேயே தங்கி நாங்கள் எடுத்தோம்.
ம்.
நான் ஒரு கோபுரம், என் கணவர் ஒரு கோபுரம், 2 பேர் தான் எடுத்தோம். ஒரு ஃபேமிலி எடுத்து, எம்பி ஃபேமிலி எடுத்து அதை எடுத்தனூருங்க, எடுத்தனூர்.
ம். என்ன ஊரு? எடத்தனூர். ஓ! நாய்க்கு நடுக்கல் வச்ச ஊர் அது. முக்கியமான ஊரு.
ஆமாங்க. அதில் வந்து ஒரே டைமில் 2 இடத்துல நடந்துச்சுங்க.
ஆ.
துர்க்கை அம்மன், சூலினி துர்க்கைங்கிறவங்களுக்கும் அண்ணாமலை உண்ணாமலை 2 கோயில் கட்டியிருந்தாங்க.
ஆ. ஆ.
ஒரு கோபுரத்தில் நானும் ஒரு கோபுரத்தில் அவரும் எடுத்தோம்.
ஆ.
ட்ரோனெல்லாம் வர வச்சு எடுத்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 3 நாள் ப்ரோக்ராமு, எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
1.5 லட்ச ரூபா பேசியிருந்த ஆர்ட்ரு, ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆயிடுச்சுங்க.
ம். ம்.
அப்போவும் நாங்கள் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆர்டர் எங்களுக்கு இருந்தாலும் இங்கே டக்குன்னு யாரோ ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே அவங்க சொன்ன டைமுக்கு பண்ணிட்டாங்க.
ம். ஓ! ம். ஓ! அது மாரி உடனடியா ஏற்பாடு பண்றதுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க. உதவிக்கு.
அப்புறம் அங்கே வந்து நாங்கள் மறுபடியும் ஒரு நாள் தங்கி எடுக்க வேண்டியதாக இருந்துச்சுங்க.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா டே நைட்டாக அந்த ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்குங்க.
ம்.
முகமெல்லாம் வீங்கி, அந்த எம்பி ஐயா ரொம்ப வயசானவர்.
ம்.
அவர் வந்து போதுமா, இதுக்கு மேலே எடுக்காதீங்க, தூங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இது வரைக்கும் பதிவு பண்ணிட்டோம். அப்போ நைட்டு ஒரு மிட் நைட்டில் சாமி ஊர்வலம் வருதுங்க. அது எடுத்தால் முடிஞ்சுச்சு.
ம். ம்.
அவங்களே போதும்னு சொன்னாங்க. இல்லை நாங்கள் இது வரைக்கும் பதிவு பண்ணிட்டோம், அதே எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு எடுத்து அதை அந்த கேமராவில் என்ன அந்த கேமராவோட ஒரு ஃபோட்டோ இவர் எடுத்திருக்காரு.
ம். ம்.
அதில் பார்த்தா அந்த 3 நாள் தூங்காமல் இருந்ததுக்கு முகமெல்லாம் வீங்கி, அந்த கேமரால எடுக்கிறப்ப என்ன ஆகுங்கப்பா, லென்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம். ஓஹோ! ஆ.
இந்த கையில் இவ்வளோ வீங்கிக்குங்க, இவ்வளோ வீங்கிரும் கை வந்து வெயிட்டு.
ஓ! வெயிட்டு.
வெட்டிங் அது வெயிட் எவ்வளோப்பா இருக்கும்?
எவ்வளோ எத்தன கிலோ இருக்கும் அது?
2 கிலோ இருக்குங்கப்பா.
ஓ! 2 கிலோனா ஆமாமா.
அது இப்படியே பிடிச்சி எடுக்கிறோமில்லப்பா, ஒரு 8 மணி நேரம்லாம் அப்படி எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா கை இவ்வளோ வீங்கிரும்.
கஷ்டம் தான். ம். ம்.
நின்றுட்டே இருக்கிறதுனால கால் வீக்கமெல்லாம் வரும். அந்த ஒர்க் ஆமாம், வருங்கப்பா.
உபத்திரவம் உடல் உடல் குத்தெல்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி அப்புறம் சரியான டைமில் சாப்பிட முடியாது எங்களால்.
ம்.
கடைசியாக நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளையோடு உட்காந்து சாப்பிடுவோம். நல்லா கவனிப்பாங்க. சில டைம் சாப்பாடே இல்லாமல் கூட போகும்.
ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் சந்திச்சிருக்கிறோங்கப்பா.
ம்.
அப்போ வெட்டிங் நிகழ்வு வந்து எடுக்கிறது இயல்பு, மற்ற எல்லா சடங்குமே எடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு கும்பாபிஷேகம் எடுக்கிறதுங்கிறது வந்து எனக்கு
ம்.
கோயில் கும்பாபிஷேகம்.
உள்ள ஒரு பயம் இருந்துச்சு.
ம்.
சாமி எடுக்கிறோமே அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு.
ம். ம்.
அந்த மேலே ஏறி போகணும், அந்த இதில் கட்டை மட்டும்தான் வச்சுருந்தாங்க, அதில் மேலே ஏறி போகணும்.
ம்.
ஒரு ஜென்ஸே ஏறுவாங்களா அந்த மாதிரி ஏறின கால் உதறுது, இருந்தாலும் ஏறணும்.
ஏறுவாங்க. ஆ. ஆ.
ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் கீழே நிற்கிறாங்க.
கீழ நிக்கிறாங்க.
அவங்கள மீறி நான் மேலே ஏறணும். மேலே போய் எடுக்கிறப்போ, மேலேருந்து எடுக்கிறப்போ அவ்வளோ மன சந்தோஷம், அப்புறம் பயம், சாமி எடுக்கிறோமே, மேலே போகிறோமே, கோபுரத்துக்கு மேலே போகிறோமே அப்படிங்கிற, அப்புறம் கடவுள் தான் நம்மளை இதை எடுக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை தைரியமாக எடுத்தேன்.
ஓ! ஓ! மன சந்தோஷம். ஒரு பக்கம் பயம். ம். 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 ம்.
அங்கே எடுத்த அடுத்த செகண்டே கீழே வந்து உள்ள சன்னிதானத்துக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே வந்து பதிவு பண்ணணும்.
ம். ஓஹோ!
கீழே இறங்கி வந்தால் அவங்கள தாண்டி தான் போகணும். கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சரியான ஜனங்கப்பா.
ஆ. ஜனங்கள்.
அந்த ஃபோட்டோவை பார்த்தா தெரியும்.
மக்கள். ம். ம்.
அப்போ கோட்டு தான் போட்டிருந்தேன். இருந்தாலும் அத்தனை பேர்த்த விளக்கிட்டு போய் நம்ம இவரு கீழே இறங்க முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாரு.
ம்.
டக்குன்னு இறங்கி கேமராவை இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே என்ன போஸில் நாங்கள் போனோன்னு எனக்கே தெரியாது. ஆனால் போய் அந்த பதிவும் நான் எடுத்தேன்.
ம். ம்.
அவங்களுக்கு ஆல்பம் பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
ம்.
அந்த எடுத்தனூர் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம், அதாவது அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலிலேருந்து ஒரு 4 ஒர்க்கு எங்களுக்கு கொடுத்தாங்கப்பா.
ம். ம். ம்.
ஏன்னா நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு பணம் வந்து ரொம்ப மரியாதையாக கொடுத்தாங்க.
ம். ஆ.
கும்பம் வச்சு கலசம் இருக்கு இல்லைங்களா, அது வச்சு எனக்கு அவருக்கு துணியும் கொடுத்து பணமும் கொடுத்து ரொம்ப கௌரவமாக எங்களை நடத்துனாங்கப்பா.
ஓ! ம். ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓ! ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கும்.
ஆமாங்கப்பா.
ஆ. ம்.
நாங்களே வந்து ஒரு ட்ரோன் ஷாட் போட்டால் நல்லா இருக்குமே, டோட்டல் மக்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணால் நல்லா இருக்குமேன்ட்டு அவங்க கிட்ட கேட்டோம்.
ம். ஆ. ம்.
அவங்க இருந்துட்டு இங்கே வந்து போலீஸ் எஸ்பி கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்புறம் நானும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என் கணவர் 3 பேர் கார் எடுத்துகிட்டு போய் மேடம் கிட்ட கேட்டேன்.
ம்.
மேடம் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் சரின்னு நாங்கள் அவங்க பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் சென்னையிலேருந்து வர வச்சிட்டோம். ஆனால் குறிப்பிட்ட டைம்னால அவங்க கொண்டு வர முடியல. கரெக்டாக அங்கே அந்த தண்ணி ஊற்றுறப்போ அது வரணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
ம். ம். ம்.
ஆனால் கொஞ்சம் தாமதமாச்சுங்கப்பா வர்றதுக்கு.
ம். ம்.
ஆனால் கரெக்ட் டைமுக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அந்த வர்றதுக்கு அது வர்றதுக்கும் நாங்கள் அதுக்காக டைம் நெருங்கிட்டு இருக்குங்கிறதுக்காக ஒரு மன உளைச்சல் வரும் இல்லைங்களா, அது வந்து கண்ணில் எனக்கு தண்ணியே வந்துருச்சு.
ம். ம். ஆமா, ஆமாமா. ஒரு பரபரப்பான ஒரு என்னடா இது எட்ட.
எனக்கு வந்து கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அப்போ சொன்னார், ஏன் அழுகிற விடு அப்படின்னாரு. இல்லை நம்ம சொன்னோம், சொன்ன மாதிரி அது போடணுமே அப்படின்ட்டு.
ம்.
இப்போவும் அந்த தருணத்தை நினச்சா எனக்கு கொஞ்சம் அவங்க அந்த ஃபேமிலியெல்லாம் பார்த்தாங்க, நான் கண்ணில் தண்ணி வந்ததை பார்த்தாங்க.
ம். ம்.
ஏம்மா அழுகிற, இது வந்து கடைசி எடுத்த முடிவு தானே, இதுக்கே அழுகிற?
ம்.
இல்லைங்க நாங்கள் சொன்னோம் அது வரல அப்படின்னா. அப்போ கரெக்டாக வந்துச்சுப்பா, அந்த டைமுக்கு வந்துச்சு.
ம்.
அதுவும் போட்டு எடுத்தோம். சன் நியூஸ்லாம் அன்றைக்கி அந்த இது ஒளிபரப்பாக இருந்துச்சுப்பா அந்த நிகழ்வு.
ம். மீடியாலாம் வந்திருக்கு.
ஆமாம் வந்துச்சுங்க.
ம்.
அதில் ஒரு திறமை கிடைக்கிற ஒரு பெரிய பாத்திரமான விஷயந்தான் அது. அப்புறம் வேறு என்ன அனுபவம் உங்களுக்கு திருமணத்தில் இருந்து? திருமணம் இல்லாத வேறு நிகழ்ச்சிகள்லாம் போயிருக்கீங்களா?
போயிருக்கேங்கப்பா.
என்னென்ன ஷூட் பண்ணுவீங்க வெளியெல்லாம்?
அப்போ இப்போ ஹோட்டல் ஷூட் பண்ணியிருக்கேங்கப்பா. மோட்டல் ஹைவேன்னு சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குங்கப்பா அந்த ஹோட்டல்.
ம். ம். ம்.
இவர் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பார்த்துட்டு நல்லா இருக்குப்பா வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், 2 பேர் தான் போனோம். அசிஸ்டண்ட் எல்லாம் யாரும் இல்லை.
ம். ம்.
அங்கே ஒரு 2 நாளுமே ஸ்டே பண்ணி அது ஒரு நாளைக்கு 30,000 ரூபான்னு 2 நாளைக்கு 60,000 ரூபா சார்ஜ் பண்ணாங்கப்பா.
ம்.
ஆனால் ஒர்க்கு சரியான ஒர்க்கு.
ம்.
அந்த ஒர்க்கை 2 பேருமே முடிச்சுட்டு வந்தாங்கப்பா.
ம். ம்.
அந்த ஒர்க்கு ஒன்று சொல்லலாம்.
ஆனால் இதனால் உங்களுக்கு வருவாய் வந்து தண்ணீர் அடையுதா தொடர்ந்து?
ஒரு ஒர்க்கில் எங்களுக்கு போதுமான அமௌண்ட் வந்துருங்கய்யா.
ஒரு நெறிமையாக இருக்கிறதுனால உங்களை தேடி வருது.
ஆமாம், ஆமாங்கய்யா, வந்துருங்க.
அது ஒரு
என்னோட சின்ன வயசு பார்த்தீங்கன்னாப்பா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மல்லிகை கடையில் போய் கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க அம்மா.
ம். ம்.
அதுக்கே எனக்கு போக மாட்டேன்னு அழுவேன். நான்லாம் வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுவேன்.
ம். கடை கொண்டாந்து வீட்டில் வைக்கிறேன்னு சொல்லிட்டா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு பயம், ஒரு கூச்சம் சின்னதுலேருந்தே.
ஓ. ஓ.
அப்புறம் ஒரு நான் 8வது 9வது படிக்கிறப்போ காரமடையில் பெரியம்மா வீட்டிலேருந்து நான் படித்தேன்.
ம்.
எல்லா வசதியும் இருக்குது. பட் ஆனால் தண்ணிக்கு மட்டும் நாங்கள் வெளியே போக வேண்டியதாக இருக்கும்.
ம். ஆ.
அதாவது குடி தண்ணி இருக்குது, நல்ல தண்ணிக்கு வந்து வெளியே போகணும்.
ம்.
அப்போ நான் பெரியம்மாட்ட சொல்லுவேன், நீங்கள் உள்ளே என்ன வேலை வேணால் வாங்குங்க, ஆனால் என்னை வெளியே மட்டும் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
நான் அண்ணா தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவார், அண்ணா தான் கூப்பிட்டு வந்து விடுவார்.
ம்.
நடந்து போகிறதுக்கே அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
என்னமோ உலகத்தில் தனியாக இருக்கிற மாதிரி, தனிமையாக இருக்கிற மாதிரி ஒரு பய உணர்வோடவே நடப்பேன், பய உணர்வோடவே வீட்டுக்கு வருவேன்.
ம்.
அதுதான் என்னோட சின்ன வயசு. ஆனால் அதை வந்து இவர் உடைச்சார், என் கணவர் உடைச்சார். தைரியம் கொடுத்து என்னை வந்து இத்தனை பேர்த்துக்கு ஒரு 1000 2000 பேர் இருக்கிற ஒரு வெட்டிங்கில் போய் நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அதுக்கு வந்து எனக்கு அவர் கொடுத்த ஊக்கம் தாங்கப்பா.
ம். ஓ! அதாவது எல்லா ஆண்களும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆண்கள் உழைப்புக்கு பின்னால் வந்து ஒரு பெண் மனைவி இருப்பாங்க, மகள் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வெற்றிக்கும், உங்களுடைய திறமைக்கும், உங்களுடைய சாமர்த்தியத்துக்கும் உங்கள் கணவர் தான் பின்பலமாக இருந்திருக்காரு.
கண்டிப்பாங்கப்பா, கண்டிப்பாக.
ஒரு வித்தியாசமாக இருக்குது இது.
அதான், ஏன்னா என்னை இந்த அளவுக்கு ஊக்குவிச்சது எல்லாமே அவர் தான்.
ம்.
என்னை வந்து இப்போவும் நாங்கள் ஏதோ ஒர்க் முடிச்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒரு டீ சாப்பிட்லான்னு கடைக்கு போகிறப்போ அங்கே யாராவது 4 ஜென்ஸ் இருந்தாங்கன்னா அங்கே வேண்டாங்க, வண்டி நிறுத்தாதீங்க, வண்டி மூவ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அது என்ன அறியாமையே அந்த வார்த்தை எனக்கு வந்துடுதுங்கப்பா.
ஆமாம், ஆமாம். அது தமிழ் பெண்களுக்குள்ளே ஒரு இது இருக்கும்.
ஆமாம், ஆமாம்.
அது ஒரு இது இருக்குது.
அப்புறம் ஆமாங்க, அவங்க நம்மளை எந்த டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஆனால் அவங்க ஒரு 4 ஜென்ஸ் இருக்கிற இடத்துல போகிறதே ஒரு எனக்கு ஒரு இதாக யோசிக்கலை நான்.
ஆ.
அப்போ ஒரு பயமும் ஏதோ ஒரு கூச்ச உணர்வும் எனக்கு வந்துடும்.
ஓ.
ஆனால் அது வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னை அதுலேருந்து நான் வெளியே வர ஆரம்பிச்சப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போல்டாக போய் இறங்கி நிறைய எடுத்திருக்கேன். அப்போல்லாம் வந்து நானும் சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே அதிகமாக உருவாச்சுங்கப்பா.
ம். ம்.
அப்புறம் என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்களையும் நம்ம வெளியே கொண்டு வரணும், அவங்களுக்கு என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது என்னால் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்கப்பா, எனக்கு இருக்குது.
ம். ம். வச்சிடலாம்.
இப்போ எப்பவும் ஆண்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை விட கூடுதலான பெண்களுக்கு இருக்கும். இந்த சமூக கட்டமைப்பு அது மாதிரி இருக்குல்ல, ஒழுக்க சீலம் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் பெண்கள் நிறைய சாதிச்சிருக்காங்க. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய சாதிச்சிருக்காங்க உலக அளவில். அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வெளியே அந்த கட்டுடைச்சிட்டு வெளியே வந்து திறமையை முன்னேறுது. உங்கள் வீட்டுக்காரர் தான் முன்னாடி இருக்கார், கணவர் தான் பின்னாடி பக்கத்தில் வந்தாருன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். கூடுதலாக வேறு என்ன திறமை இருக்குது உங்களுக்கு?
கூடுதலான்னு பார்த்தீங்கன்னாப்பா எனக்கு சமையல் நல்லா வருங்கப்பா.
ம்
வீட்டில் வந்து யார் சாப்பிட்டாலும் நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எங்கள் கணவரோட அக்கா வந்து ஹோட்டல் தான்.
ம்
அவங்க ஒரு பட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதை இவர் பார்த்ததுனால ஹோட்டல் ரொம்ப கஷ்டமான வேலைம்மா, அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சோப் இப்போ பண்ணிகிட்ருக்கேங்கப்பா. அதாவது வந்து ஹெர்பல் சோப் பண்ணிகிட்ருக்கேன், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேங்கப்பா. அது இப்போ நல்லா வரவேற்புல கிட்டத்தட்ட இப்போ ஒரு 26 வெரைட்டி நான் பண்ணுறேன்.
ஓஹோ! இப்போ நீங்கள் புகைப்படம் தான் பெரிய ஸ்பெஷல்னாக்கா, சோப்புலேயும் பெரிய ஸ்பெஷலாக இருக்கீங்க, உணவு முறையிலையும் ஹோட்டல் வைக்கலாம் போல் இருக்கு நீங்கள்.
ஒரு ஐடியா இருக்குங்கப்பா.
ஓ, ஒரு எதிர்காலம் இருக்குது.
இப்போ எஸ்எஸ் கிச்சன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில் வந்து.
எஸ்எஸ்.
SS kitchen,
ஓ, என்ன பேர் சொன்னீங்க?
SS kitchen, SS kitchen பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் தொடர்ச்சியாக போட மாட்டேங்கிறீங்க, இப்போ கோதுமை தோசை வந்து வீட்டில் செஞ்சால் யாரும் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நீங்கள் ஒரு மெத்தட் சொன்னீங்க, பார்த்தீங்கன்னா 10 தோசை என் கணவர் சாப்பிட்டாரு, நீங்கள் ஏன் மறுபடியும் தொடர்ச்சியாக போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
SS kitchen. ஓ, பேரே நல்லா தான் இருக்கு. ம் ம்.
நான் கூடி சீக்கிரம் அதை நல்லா பண்ணணும்னு ஆசைப்படுறேங்கப்பா, பண்ணுவேன்.
ஓ, பரவாயில்ல. அப்போ எல்லாரும் சாப்பாடுறவங்களா ஆக்க போகிறீங்க.
கண்டிப்பாக.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உணவு விஷயத்துலேயே திறமை, சோப்பு விஷயம் தயார் பண்ணுறீங்க. ஒரு தன்னிறைவான வாழ்க்கை தான் உங்களுக்கு, திறமை தான் முக்கியம். வேறு என்ன எதிர்காலத்தில் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அப்போ எனக்கு என்ன சாதிக்கணும்னா, இப்போது நிறைய பெண்களை ஊக்குவிக்கணும்னு எனக்கு ஆசை.
ம்
நிறைய பெண்கள் வந்து திறமை இருந்தும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வீட்டை விட்டு வெளியே வராமல் முடங்கி இருக்கிறாங்க.
ம்
அதை உடச்சி அவங்க வெளியே வரணும், அவங்களும் சாதிக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அதுக்கு கடவுள்கிட்ட வந்து எனக்கு அதுக்கான வலிமையை கொடுங்கன்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரையும் என்னால் நல்ல முறையில் வழி நடத்த முடியும்னு நான் நம்புகிறேங்கப்பா. சமூக சேவைன்னா யாராவது வந்து எங்ககிட்ட உடம்பு சரியில்லைன்னு பேசுனா எங்கள் ஒர்க்கை விட்டுருவோங்கப்பா.
ஆ.
அவங்களுக்கு வந்து இந்த இயற்கை முறையில் எப்படி அவங்கள குணப்படுத்துறதுன்னு நானும் அவரும் ரொம்ப பேசுவோம்.
ஓ, அலோபதியை கடந்து இயற்கை வைத்தியம், நேச்சுரோபதி.
கடந்து நேச்சுரலாக எப்படி உங்கள் ஃபுட்டு மூலியம் ஃபுட்டுலேயே எப்படி நீங்கள் உங்கள் உடம்பு சரி பண்ணிக்கணும்னு பேசுவோம்.
ம்.
அப்புறம் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா போய் நிற்போம், அவங்களுக்காக கூட இருப்போம்.
சரிம்மா, இது இவ்வளோ வேலை சரி, அரசோட தொடர்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது வேலை கான்ட்ராக்ட் எதனா எடுத்திருக்கீங்களா? வேலை கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்கய்யா. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா புதுவாழ்வு திட்டத்தில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கோங்க ஐயா. முதல்ல ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்தோம். அது அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்க ஒரு 4-5 ஒர்க் கொடுத்தாங்க எங்களுக்கு. அது சக்ஸஸாக பண்ணி கொடுத்தோம். மகளிர் மேம்பாட்டு திட்டத்தில் இருந்து நல்ல ஃபோட்டோகிராஃபர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜவ்வாது ஹில்ஸில் வந்து தேன், சாமை, புளி அங்கே இருக்கிறதெல்லாம் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வெப்சைட் டிசைனுக்காக. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னு பார்த்து இப்போ அதை எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஆட் ஃபிலிம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நகைக்கடைகளை வந்து நிறைய நகைக்கடைகளோட ஆடு நாங்கள் எடுத்திருக்கோம். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா சாயர் ஜுவல்லரி, வர்தமன் ஜுவல்லரி, சென்னையில், கோயம்புத்தூரில் நிறைய இடத்துல வந்து நகைக்கடைகளையெல்லாம் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கோம். நிறைய கல்லூரிகளை நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறோம். சில இண்டஸ்ட்ரியல் கம்பெனிகளையும் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. நம்ம திருவண்ணாமலையில் தாமாப்பி ஐயான்னு அவரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்த புதுசில் ஒரு மஞ்சப்பையில் 10,000 ரூபா பணத்தை தூக்கிட்டு வந்து கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாரு. அதான் வரலாற்றில் திருவண்ணாமலைங்கிற ஒரு புக்கு தொகுப்புக்காக புகைப்படங்களை வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி திருவண்ணாமலையில் இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் எங்களுக்கு காட்டினது அப்பா தான். ஒரு மாதத்துக்குள்ளே அத்தனை இடத்தையும் அப்பா சுற்றி காட்டினார் எங்களுக்கு. திருவண்ணாமலையில் உள்ள முதல் அடி எடுத்து வைக்கிறதுக்கு காரணமே அப்பா தான். அவரோட 13 வருஷம் பயணம் இன்னுமே அப்படியே தான் எங்களுக்கு இருக்குது. இனிமேலும் அவரோட சப்போர்ட் என்றைக்கும் வேணும். எனக்கும் என் கணவருக்கு அப்பா கிடையாது. ஆனால் எங்களுக்கு அப்பா இல்லைங்கிற ஃபீலு அவர் அந்த இடத்துல அவர் பூர்த்தி பண்ணிட்டாரு.
மகிழ்ச்சிமா, ரொம்ப அற்புதமான ஒரு, ஏன்னா ஒரு பெண்ணுக்குள்ள வழி அந்த வாழ்வியலோட அந்த சமூகத்தோடு அவங்க பயணிக்கிற விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக நீ கையாண்டு முன்னேறி இருக்க. பெண்ணால் எல்லாம் சாதிக்க முடியும், ஆண்களுக்கு சமமாக வேலை செய்ய முடியும். ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்தால் தான், வேலை செஞ்சால் தான், ஒற்றுமையாக இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், தொழிலில் முன்னேற முடியுன்றத ஒரு அச்சீவ்மெண்ட்டான ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருந்து பணி செஞ்சுருக்கீங்க. அது உங்களுக்கே தெரியாத அந்த வேலை செஞ்சுருக்கீங்க போல் இருக்கு.
கண்டிப்பாங்க.
அற்புதமான விஷயம். அவங்களுடைய பேட்டி ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த பேட்டியால் உங்களுடைய திறமையாலும் உங்களுடைய சிந்தனை தொலைநோக்கு பார்வையோடும் உங்களுடைய தொழில் சிறப்பாக மேலும் மேலும் முன்னேறணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.